பெங்களூருக்கு போறதுக்கு முன்னாடி சின்னம்மா சமாதியில 3 சபதம் எடுத்தாங்க. தினாவை எம்எல்ஏ ஆக்குவேன், உடனே அவரை முதல்வரா மாற்றுவேன், 3 ஆண்டுகளுக்கு பிறகு ரெமிஷன் தண்டனை குறைப்பு பெற்று நானே அந்த சீட்ல அமருவேன், இப்படின்னு 3 சபதங்கள். அதுக்கு முதல் திட்டம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று தினா வந்து RK நகர்ல நான் நிக்க போறேன், 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பேன்னாரு. உடனே நான் ட்விட்டர்ல போட்டேன், இதெல்லாம் ஜெயிக்க முடியாது, இவர் சும்மா உளறாருன்னு. அதுக்கு அவரோட ஆதரவாளர் வந்து வெட்டு வைக்கலாமா சார், 50,000 வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறாருன்னு. எப்படிப்பா அது முடியும்னு தொலைபேசியில அவரை கான்டாக்ட் பண்ணேன். அவங்க சொல்றாங்க, கூவாத்தூர்ல எப்படி 123 பேரை வச்சு ஒரு வியூகம் அமைச்சாங்களோ அது மாதிரி RK நகர் 8 பட்டியும் சேர்த்து 2 லட்சம் மக்களையும் ஒன்னா வச்சு இவங்க சலுகை மேல சலுகையா கொடுக்க போறாங்களாம். தினா அவர்கள் வந்து முதல் நாள் அவர் பவனி வரும் பொழுது அங்க சாலை இரு பக்கமும் பெண்களுக்கு ஒருத்தர் சொல்லிடுவாரு, நீங்க ஆரத்தி தட்டு எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா 500 புது ரூபாய் நோட்டு ஒவ்வொரு தட்டுலையும் விழும்னு. அதனால திரள் திரளா சார சாரியா பெண்கள் வந்து அந்த சிகப்பு கரைசலை காட்டுவாங்க, 500 ரூபாய் நோட்டு விழுகும். பெண்களுக்கு தான் அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் பல்வேறு சலுகை. நீங்க வந்து இப்ப புத்தாண்டு தீபாவளின்னா விவேக் அண்ட் கோ, வசந்த் அண்ட் கோலாம் வந்து பொருள்கள் வாங்கும் பொழுது ஒரு சிகப்பு அட்டை மஞ்சள் அட்டை கொடுப்பாங்க. ஸ்கிராட்ச் அட்டையை தேய்ச்சோன்னா அதுல மில்க் குக்கர், இட்லி தட்டுன்னு இருக்கும். அதை நமக்கு பரிசு பொருளாக கொடுப்பாங்க. இவங்க இந்த மாதிரி விதவிதமான கலர் கலர் அட்டையை 25 நாளும் அத்தனை குடும்பங்களுக்கும் கொடுக்க போறாங்க. ஒரு மஞ்சள் அட்டையை எடுத்து நீங்க தேய்ச்சிங்கன்னா கோவை மகா பழமுதிர் நிலையத்தில் 500 ரூபாய்க்கு பழம் காய்கறிகள். இன்னொரு அட்டையை தேய்ச்சிங்கன்னா பிஸ்லரி கேனு 5 கேனு உங்களுக்கு நாடார் மளிகை கடையிலேருந்து. இன்னொன்றுல பார்த்தீங்கன்னா SRS provision ஸ்டோர்ஸில் 500 ரூபாய்க்கு நீங்கள் வந்து மளிகை சாமான் வாங்கிக்கலாம். இன்னொன்றுல வந்து அப்பல்லோ ஃபார்மசிக்கு போய் 500 ரூபாய்க்கு மருந்து வாங்கிக்கலான்னு. இந்த மாதிரி கடைகளில் அந்த கூப்பனை கொடுத்துட்டா ஸ்கிராட்சு கூப்பனை இவங்க வந்து அவங்களுக்கு 2000 5000 10,000 ஒவ்வொரு கார்டுக்கும் பணத்தை கொடுத்துருவாங்க. வார இறுதி வீக்கெண்டுன்னு வந்துடுச்சு, நாங்கள் 3 சினிமா தியேட்டருக்கு, அந்த சினிமா தியேட்டர்ல நீங்க எந்த படத்துக்கு வேணா போகலான்னு ஒரு அட்டை கொடுத்துருவாங்க. அதுல பாத்தீங்கன்னா வாங்கி திங்கிறதுக்கு இன்டர்வெல்ல அதுக்கும் சலுகை இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து அங்க இருக்கிற முக்கியமான சலூன்கள்ல நீங்க முடி திருத்தம், ஃபேஷியல் எல்லாமே செஞ்சுக்கலான்னு கூப்பன் கொடுத்துருவாங்க. இப்படியே அதுல வந்து பிரபலமா இருக்கிற சரவண பவன், சங்கீதா மாதிரி ஹோட்டல்கள் அந்த ஏரியாலேயே அதுல நீங்க குடும்பத்தோட வார இறுதியில 500 ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கலான்னு. இப்படியே 25 நாட்கள் மாத்தி மாத்தி சலுகை வந்த உடனே ஏப்ரல் 10ஆம் தேதி இறுதி நாள் வாக்கு கேட்க, 12ஆம் தேதி தேர்தல், 15ஆம் தேதி வாக்கு என்றாங்க. இப்போ வந்து 9ஆம் தேதி காலையை இவங்க சான்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க, EPS கூப்பிட்டுருவாங்க. அவ புது 70 லட்சம் ரூபாய் கார்ல வந்து இறங்குவாரு. நடுவுல தீனா, இந்த பக்கம் குடும்பத்தார், இந்த பக்கம் எடுபடி அமைச்சர்கள், எம்பிக்கள். அவர்கிட்ட கேட்பாங்க, இப்போ வந்து ஆளுநர் மத்தியானமே மும்பைக்கு செல்ல இருக்கிறார், அதனால நீங்க வந்து உங்க ராஜினாமா கடிதத்தை சொந்த காரணங்களுக்காக கொடுத்துருங்கன்னு. அவரும் அப்படியே வெக்ஸ் ஆகி கொடுத்துட்டு காரை நோக்கி போவாரு. ஆஹா, டீ கடை வந்து ஏமாந்துச்சு. நான் வந்து வெள்ளை மண்டி கடை வச்சிருக்கிறவன். என்னதான் இருந்தாலும் வீடியோ கடை, வீடியோங்கிறது நவீன உலகத்தின் மீடியா, அவங்க ஜெயிச்சிட்டாங்க. வீடியோ கடை வந்து டீ கடையையும் வெள்ளை கடையையும் ஜெயிச்சிருச்சுன்னு மன நொந்து காரில் அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அப்படியே மன உளைச்சல்ல ராத்திரி 9 மணிக்கு எம்ஜிஆர் சமாதிக்கு போயிடுவார். 9ஆம் தேதி ராத்திரி அங்கே வந்து தியானம் இருப்பார். எல்லாம் பரபரப்பாக பார்க்கங்க தமிழ்நாட்டு மக்களே, ஐயோ இவருக்கு இந்த கதி வந்துடுச்சேம்பாங்க. ஆனால் மாற்றி மாற்றி சலுகைகள் பெற்று கொண்டிருக்கிற RK நகர் மக்கள் மாத்திரம் அமுக்கமாகவும் குமுக்கமாகவும் இருப்பாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. 12ஆம் தேதி காலையில வரும். கூவாத்தூர்லேருந்து 123 பேர் வந்து நம்பிக்கை ஓட்டுல நேரடியா கையை தூக்கி, அது வந்து ரகசிய வாக்கு இல்லை, வெற்றி பெற வச்சாங்களே அது மாதிரி செய்வாங்களா? இல்ல RK நகர் மக்கள் வந்து 3 சபதத்தை நாங்க நிறைவேற்ற விட மாட்டோம், இது ரகசிய வாக்கெடுப்பு அப்படின்னு அமுக்கமா போய் எந்த மாதிரி ஓட்டு போடுவாங்க யாருக்கும் தெரியாது.